Face Mask ரகம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த ஆலோசனை கூட்டம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நடிச்சிட்டு இருக்கு நடத்திட்டு இருக்காரு. அந்த நடத்தும் போது பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் எதுக்கு வந்து மூன்றாம் இடம் அதிமுக போச்சுன்னு கேட்கும்போது ஓபிஎஸ் ஓபிஎஸ் ஏனாச்சும் தென் மாவட்டங்களில் ஜெயிச்சிடன்ற மாதிரி ஒரு சில பேர் கருத்து சொன்னோன்னே எடப்பாடி பழனிசாமி டென்ஷன் ஆகி பரவாயில்ல அங்கே நல்லா தான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கீங்கன்ற மாதிரி சொல்லிட்டாரு. எங்கே டெபாசிட் போன இடம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கதா வந்து எடப்பாடி பழனிசாமி தன்னைத்தானே சமாதானப்படுத்தும் ஒரு சூழ்நிலை தான் உருவாக்கிருச்சு. இதை தான் பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் செய்தியாளர் சந்திப்பப்ப வந்து வெளிப்பட்டுச்சு. ராமநாதபுரத்தில் நல்லா வேலை செஞ்சுருக்காங்க, எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எழுச்சியாக வேலை செஞ்சதில்லைன்ற மாதிரி ஒரு ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். ஸோ இது வரைக்கும் இந்த இவ்வளோ கேவலமாக தோத்ததில்லை. ராமநாதபுரத்தில் எப்பயுமே அதிமுக தான் ஜெயிக்கும். இந்த வாட்டி தோத்துருக்கு, டெபாசிட்குள்ளே வந்துருச்சு. அவங்க ஓபிஎஸோட ஆதிக்கம் தான் நிறைய இருந்துச்சு. பலாப்பழ சின்னம் பத்து நாளில் பார்த்தீங்கன்னா ரீச் அவுட் பண்ணி மூணு லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்காரு. தென் மாவட்டங்கள்ல அஞ்சு இடங்களில் பார்த்தீங்கன்னா டெபாசிட் காலி. அப்போ ஓபிஎஸ் சசிகலா டிடி தினகர்னால தான் தெளிவாக தெரியுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.